Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் வர கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக உடனடியாக சட்டுன்னு செய்யக்கூடிய மாதிரி நல்லா பஞ்சு போல் சாஃப்டான நெய் அப்பம் எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த அப்பம் பண்ணுறதுக்கு நம்ம அரிசி ஊற வச்சு அரைச்சி செய்ய போகிறது கிடையாது. கடையில் வாங்கின பச்சரிசி மாவு இல்லைன்னா வீட்டில் அரைச்சதை வச்சு தாங்க செய்ய போகிறோம். அப்பம் அவ்வளோ நல்லா சாஃப்டாகவும் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். பேச்சுலர்ஸ் அப்புறம் பிகினர்ஸ் கூட ரொம்ப ரொம்ப சுலபமாக சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். சரி வாங்க, இப்போ இந்த நெய் அப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த அப்பம் பண்ணுறதுக்கு நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. பாகு வந்து கம்பி பதம் வரணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. வெல்லம் வந்து தண்ணியில் நல்லா கரைஞ்சதுன்னா போதும். ஏன்னா வெல்லத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய மண் தூசியெல்லாம் இருக்கும். இது மாதிரி நம்ம கரைச்சிட்டு வடித்து சேர்க்கிற போது அந்த மண் தூசியெல்லாம் ஃபில்டர்லேயே நின்றுடும். அதுக்காக தான். ஒருவேளை நீங்கள் எடுத்துருக்கிற வெல்லம் சுத்தமானதாக இருந்துச்சு அப்படின்னா இது மாதிரி கரைச்சி சேர்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் டைரெக்டாக அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு ஓரமாக எடுத்து வச்சுடுங்க. நல்லா ஆறட்டும். இப்போ அடுத்தது ஒரு மிக்சி ஜாரில் நான் 4 வாழைப்பழம் உரித்து வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். தேன் வாழை தான் எடுத்திருக்கேன். இதுக்கு பதில் நீங்கள் பூம்பழம் இல்லைன்னா செவ்வாழை கூட பயன்படுத்திக்கோங்க. பெரிய சைஸ் பழம் அப்படிங்கிறதுனால 4 அளவுக்கு எடுத்திருக்கேன். இதுவே சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் 6 அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா கனிஞ்ச பழமாக எடுத்துக்கோங்க. அப்போ வந்து அப்பம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூடவே 1.5 கப் அளவுக்கு பச்சரிசி மாவும் சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு தான் சேர்க்குறேன். நீங்கள் கடையில் வாங்கினது கூட பயன்படுத்திக்கோங்க. இல்லைன்னா பச்சரிசி மாவுக்கு பதில் நம்ம கொழுக்கட்டை மாவு இல்லைன்னா இடியாப்ப மாவு கூட சேர்த்து செய்யலாம், நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இப்போ இது கூடவே வாசனைக்காக 4 ஏலக்காய், அப்புறம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துடலாம். நம்ம உடனடியாக செய்யறதுனால 1/4 டீஸ்பூன் ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. இல்லை வீட்டில் ஸ்நாக்ஸுக்கு எப்பயும் ரெகுலராக செய்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஆப்ப சோடாவுக்கு பதில் அரை கப் அளவுக்கு புளிச்ச இட்லி மாவு கூட சேர்த்து செய்யலாம். அப்பம் வந்து நல்லா புசு புசுன்னு நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வெள்ளைப்பாகை ஒரு டீ ஃபில்டர் வச்சு வடித்து உள்ளே சேர்த்துக்கோங்க. வெள்ளைப்பாகு வந்து சூடாக சேர்க்கக்கூடாது, நல்லா ஆறுனதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. ஸோ வெள்ளைப்பாகு மீதம் வைக்க வேண்டாம், எல்லாமே சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்துருக்கிற 1.5 கப் அரிசி மாவுக்கு இனிப்பு வந்து இது சரியாக இருக்கும். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா மையாக அரைச்சி எடுக்க முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம்.
பாருங்கள், இப்போ மாவை அரைச்சி எடுத்தாச்சு. கொஞ்சம் கூட கட்டி எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா மைய அரைச்சிக்கோங்க. தேவைப்பட்ட அப்பப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிடலாம். நம்ம இந்த மாவை பவுலில் கலந்து எடுக்கிறத விட இது மாதிரி மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அப்பம் பண்ணுற போது மாவு அப்படியே வெண்ணெய் மாதிரி சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி அப்பமும் நல்லா புசு புசுன்னு பொங்கி வரும். அதுக்காக தான் இப்போ இதை மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டு கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள் சேர்த்துடலாம். ஸோ எள் வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்லை. கருப்பு எள் இல்லைனா வெள்ளை எள் ரெண்டுலையும் எது வேணாலும் பயன்படுத்திக்கோங்க. இப்போ எள் உள்ளே சேர்த்துட்டு இதை ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ வந்து மாவு கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ உடனே தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊறட்டும். மாவு நல்லா ஊறினதுக்கப்புறமா இன்னுமே நல்லா திக்காகும். அதுக்கப்புறமா நம்ம தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். இது அப்படியே இப்போ ஒரு மூடி போட்டு மூடி ஒரு ஓரமாக வச்சுடுங்க. 2 மணி நேரம் போல் அப்படியே இருக்கட்டும். பாருங்க, இப்போ ஒரு 2 மணி நேரம் போல் ஆகியிருக்கு. மாவு நல்லா ஊறி லைட்டாக புளிச்சு வந்திருக்கு. உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும் முன்னே இருந்ததை விட இப்போ எவ்வளோ நல்லா திக்காகி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கலந்து சேர்த்துக்கோங்க. நான் இங்கே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். மாவோடைய பதம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே திக்காக இருக்கக்கூடாது. அதே மாதிரி ரொம்பவே தண்ணியாகவும் இல்லாமல் கரெக்டாக இட்லி மாவு பதத்தில் இருக்கணும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். பாருங்கள், மாவு கரண்டியில் எடுத்து ஊற்றுனீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு ஒரே மாதிரி விழுகணும். இப்போ அப்பத்துக்கு மாவு தயாராகிடுச்சு. அடுத்தது நம்ம அப்பம் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பணியாரக்கல் வச்சு நல்லா சூடுபடுத்திக்கோங்க. இப்போ பணியாரக்கல் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு நெய் தேவையோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நெய் உருகனதும் இப்போ இதில் நம்ம கலந்து வச்சுருக்கிற மாவை ஒரு குழிக்கரண்டியில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உள்ளே சேர்த்துடலாம். பணியார குழியில் மாவு நிறைய சேர்க்காதீங்க. இது வெந்து வரும்போது நல்லா புசு புசுன்னு வெளியில் வரும். பாருங்கள், இந்தளவுக்கு முக்கால் வாசி சேர்த்திங்கன்னா போதும். இப்போ மாவை உள்ளே சேர்த்துட்டு ஸ்டவ் வந்து மீடியம் இல்லைன்னா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடுங்க. ஹையில் இருந்துச்சு அப்படின்னா இதில் நம்ம வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாகவே கலர் மாறிடும். உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா மாவு சரி வர வெந்திருக்காது. அதனால் மீடியம் ஹீட்லேயே வச்சு நல்லா வேக விடுங்க. பாருங்கள், இப்போ அப்பம் ஒரு சைடு லைட்டாக வெந்து கலர் மாறி வந்திருக்கு. இப்போ இது ஒரு குச்சி வச்சு இது மாதிரி அடுத்த சைடு திருப்பி விட்டுறலாம். இது மாதிரி குச்சி இல்லைன்னா ஸ்பூன் வச்சு திருப்பி விட்டுருங்க. ரெண்டு சைடும் நல்லா வெந்து செவந்து வந்ததுக்கப்புறமா நம்ம வெளியில் எடுத்துடலாம். இது மாதிரி அப்பப்போ ரெண்டு சைடும் நல்லா திருப்பி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் ஒரே மாதிரி நல்லா வெந்து வரும். பாருங்க, இப்போ அப்பம் ரெண்டு சைடும் நல்லா செவந்து பொன்னிறமாக வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் அதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி நீங்கள் எல்லா அப்பமுமே ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க.
அவ்வளோதான். இப்போ நம்ம நெய் அப்பம் ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. நீங்களே பாருங்கள் எவ்வளோ நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு வந்திருக்கு அப்படின்ட்டு. இதனுடைய டேஸ்ட்டும் அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் இந்த நெய்யப்பம் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.